வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ibc Bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
தில tharpanam, thithi tharpanam, இதுக்கு பின்னால இருக்கிற சூட்சுமங்கள் பத்தி சொல்லுங்க ஐயா.
திருமணத்துக்கு எதுக்கு முதல் பந்தின்னு எதுக்கு வைக்கிறான்? எல்லாம் சாப்பிட்டு வாழ்த்திட்டு போடணும்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம முன்னோடைய வாழ்த்து எப்படி கிடைக்கும்? நீங்கள் முறையாக அவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் செய்ய தவறும் போது உங்களுக்கு கஷ்டம் நிலவும். செஞ்சிட்டிங்கன்னா நல்லது நடக்கும். உங்கள் முன்னோடைய திதி என்னைக்கு வருதோ அன்னைக்கு ஒரு அன்னதானம் கொடுத்து பாருங்க, அவங்க சாப்பிட்டோம், அடுத்த வரக்கூடிய இடர்பாடுகள் தவிர்க்கப்படும்.
இப்போ வந்து இந்த tithi tharpanam அப்படிங்கிறது வந்து ஆண்டுக்கு ஒரு முறை நம்ம செய்யற விஷயம். ஆனா இப்ப அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறது மாசம் மாசம் வர்ற விஷயம். இந்த சூட்சுமங்கள் பத்தி சொல்லுங்க.
எல்லாம் அதே தான். அமாவாசைக்குள்ள முன்னோர்கள் வருவாங்க. முன்னோர்கள் வந்து இங்கே இறங்கி வர நாள் தான் அமாவாசை. அப்போ நீங்கள் மாதம் மாதம் அமாவாசை கொடுக்கும்போது அந்த நன்மை கிடைக்குமானா கிடைக்கும். சப்போஸ் அதுதான் முன்னோர்கள் தைத்து வச்ச ஒவ்வொரு மாதம் சார் தர முடியல, என்ன பண்ண முடியும்? அப்போ அந்த தை அமாவாசையை அந்த அந்த மாதிரி முக்கிய முக்கியமான நாளில் வந்து கொடுத்துடணும்.
தில tharpanam அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி நிறைய பேருக்கு இந்த வார்த்தை புதுமையா இருக்கும் எங்களுடைய நேயர்களுக்கு. தில tharpanam அப்படின்னா என்னங்க ஐயா?
இல்லை இருக்குமா, அது புது இல்லை, வாழாடி வாடியாக இருக்கிற விஷயம்.
ம்.
ஒன்றும் இல்லை. இப்போ இப்போ நான் வெளியூர் போயிட்டேன், நேராக போயிட்டு உள்ளங்கையில் கருப்பு எள்ளை போட்டு, இறைவா எங்கள் முன்னோருடைய ஆன்மா பரிபூர்ணமாக சாந்தி அடையட்டும். இது அவசர காலத்தில் பயன்படுத்தக்கூடிய விஷயம் தான் தில tharpanam. நீம் கரோலி பாபா உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. இமயமலையில் இருக்கக்கூடிய மகான், இன்னைக்கு வரைக்கும் அருவமாக வாழக்கூடிய மகான். ஆப்பிள் நிறுவனத்தை ஆரம்பிச்சவர் இவர். ஆப்பிள் ஆப்பிள் கொடுத்து தான் ஆப்பிள் நிறுவனத்தை ஓனர் அங்கே வந்து போய் தான் நீம் கரோலி பாபாவுடைய ஃபாலோவர் தான் ஆப்பிள் நிறுவன ஓனர். ஒரு சிங்க் ஏற்பட்டுச்சு. அவர் குலசாமியாக அவரை பார்த்தாரா குருசாமியாக பார்த்தாருன்னு தெரியாது. அதனால் இந்த குலசாமி பற்றி பேசும்போது அனைவருமே கொஞ்சம் கவனமாக பேசணும்.
நமக்கு நம்மளுடைய குலசாமியினுடைய அருள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியுமா? அல்லது குலசாமியினுடைய அருளை தடுக்க முடியுமா? அப்படி
தடுக்க முடியுமான்னு இல்லாமல் ஒரு சில விஷயத்துக்கு குலசாமியை கட்டு போட்டு தான் ஒரு சில விஷயம் எக்ஸிட் பண்ணுவாங்க. இந்த பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவங்க முதல்ல கை வைக்கிற இடமே குலசாமி தான். அவங்களுக்கு தெரியும் குலசாமியை பிரேக் பண்ணாதான் அந்த விஷயத்தை அவங்களை எக்ஸிட் பண்ண முடியும். ஆனால் அதனால தான் சொல்கிறோம் குலசாமியை கெட்டியமாக பிடிங்க கெட்டியமாக பிடிங்க சொல்கிறது காரணம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
குறிப்பாக வந்து அமாவாசை வழிபாடு, தில tharpanam, thithi tharpanam, இதுக்கு பின்னால இருக்கிற சூட்சுமங்கள் பத்தி சொல்லுங்க ஐயா.
முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய கடமையை தெளிவாக செய்யணும். திரும்ப திரும்ப நம்ம சொல்ல ஒரு விஷயம், கலாச்சாரம் பண்பாடு அதை மறக்கக்கூடாது. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையிலேருந்து நம்ம தவறக்கூடாது. அது தேவையற்ற குழப்பத்தையும் ஒரு வேறு மாதிரி ஒரு விளைவுகளையும் வீட்டில் ஏற்படுத்தும். அது பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ ஜாதகத்தில் பார்த்தா ஒரு சில விஷயம் கண்டுபிடிக்கலாம். ஐயா உங்களுக்கு பித்திரு தோஷம் இருக்குது, இந்த தோஷம் இருக்குன்னு சொல்லலாம். தோஷ நிவர்த்தின்னு ஒரு விஷயம் இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி நம்ம முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கடமை அப்படின்றது அந்த tharpanam அப்படின்ற விஷயம் நம்ம செஞ்சாகணும். அப்போ நம்ம நம்மளுக்கு யார் செய்வா அடுத்து? இது வாழடி வாழியாக வரக்கூடிய விஷயங்கள் தான். உணவுமா அது ஆக்சுவலாக வந்து tharpanam அப்படின்றது உணவு. பொதுவாக சொல்லுவாங்க, இப்போ இந்த இந்த நாளில் இந்த அமாவாசையில் இப்போ நான் அவங்களுக்கு உணவு கொடுத்துன்னு வச்சுக்கோங்க எங்கள் முன்னோர்களுக்கு. நான் எனக்கு இன்னைக்கு கொடுக்குற உணவு வந்து அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கான உணவு அது. அந்த நான் கொடுக்குற ஒரு நாள் உணவு என்பது அந்த ஆன்மாக்கு ஒரு வருடத்துக்கான உணவு. அப்போ நீங்கள் இந்த திதியில் அவங்களுக்கு கொடுக்க மறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்கேஸ் ஏதாவது ஒரு விஷயத்தை அவங்க ஒரு வருஷம் பட்னியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்போ என்ன நட நடக்கும் குடும்பத்தில்? நம்மளுக்கு ஜாதக ரீதியாக எல்லா கட்டங்களும் நல்லா இருந்தாலும் முன்னோர்கள் வருத்தப்படும் போது குடும்ப சுபிட்சம் நிலவாது. ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்துடும், வேலைவாய்ப்பில் பாதிப்பு வரும், ஏதோ ஒரு தடைகளும் தாமதத்தை ஏற்படுத்தும். அது நம்ம ஏற்படுத்துறதுக்காக அவங்க செய்யலை, ஆனாலும் அவங்க திருப்தியாக இருக்கிறதுக்கு நம்ம செஞ்சால் மட்டும்தான் அது ஈவன் ஆகும். நம்ம கடமை முன்னோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய முக்கியமான நிகழ்வில் முக்கியமான விஷயம்ன்றது இந்த tharpanam. இதை செஞ்சே தீரணும். யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் அவசியம் செய்யணும். அதில் வந்து சூட்சம் மட்டும் இல்லை, இது வாழையடி வாழையாக வரக்கூடிய விஷயம், நமக்கான விஷயம். அது நிறைய கனெக்டிவிட்டி இருக்குது. மிகப்பெரிய பெரிய டெப்த் இந்த ஆன்மாக்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம மக்களுக்கு ரொம்ப முன்னோர்கள் ரொம்ப எளிமையாக அந்த கனெக்டிவிட்டியை நேரடியாகவும் மறைமுகமாகவும் சொல்லிட்டு போயிருக்கிறான். எந்தெந்த நாளில் எது செய்யும்போது பலன் கிடைக்கும், ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு பலன் உண்டு, ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு உண்டு, ஒவ்வொரு வேலைக்கும் உண்டு அப்படின்னு பல விஷயத்தை பிரித்து வச்சு வச்சுருக்காங்க. அதில் நமக்கு தேவையான விஷயங்களில் ஒரு முக்கியமாக குறிப்பாக சொன்னால் முன்னோருடைய அருளாசின்றது நம்ம ஒரு மனிதனுக்கும் வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, பிளஸ்ஸிங் நம்மளுக்கு வேணும், அவங்களுடைய வாழ்த்துக்கள் நம்மளுக்கு வேணும். வாழ்த்துக்கள் உங்களை வாழ வைக்குமானா கண்டிப்பாக வாழ வைக்கும். அப்பா நல்லா இருப்பா அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டா நம்ம எவ்வளோ திருப்தி விடுவோம். பசியோடு உணவு கொடுத்து பாருங்க, உண்மையில சாப்பிட்டப்பா நல்லா இருங்கப்பா. திருமணத்துக்கு எதுக்கு முதல் பந்தின்னு எதுக்கு வைக்கிறான்? எல்லாம் சாப்பிட்டு வாழ்த்திட்டு போடணும்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம முன்னோடைய வாழ்த்து எப்படி கிடைக்கும்? நீங்கள் முறையாக அவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் செய்ய தவறும் போது உங்களுக்கு கஷ்டம் நிலவும். செஞ்சிட்டிங்கன்னா நல்லது நடக்கும். என்ன இதுக்கு என்ன ஒரு பத்து லட்சமாக செலவு பண்ண போகிறீங்க, ஐம்பது லட்சம் செலவு பண்ண போகிறீங்க? மிஞ்சி போனால் அன்றைக்கி இரநூறுவா முந்நூறுரூவா செலவாகுமா, இல்லை ஐநூறுரூவா செலவாகுமா? முன்னோர்கள் செய்யக்கூடிய விஷயம். நாலு பேருக்கு அன்னதானம் கொடுங்க அன்றைக்கி. உங்கள் முன்னோருடைய திதி என்னைக்கு வருதோ அன்றைக்கி ஒரு அன்னதானம் கொடுத்து பாருங்கள், அவங்க சாப்பிட்டோம். அவ்வளோ அற்புதமான ஒரு பலன். அடுத்து வரக்கூடிய இடர்பாடுகள் தவிர்க்கப்படும். நிறைய விஷயத்தை நீங்கள் பெண்டிங் வச்சிருப்பீங்க வாழ்க்கையில், அடுத்த கட்டமாக ஒரு அச்சீவ்மெண்ட் வேணும்னு சொல்லி நினச்சிருப்பீங்க. இதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவருடைய அருள் வேணும். முதல்ல குலதெய்வ அருள் வேணும், அதுக்கப்புறம் முன்னோர் அருள் வேணும். அப்போ இந்த அருளை எப்படி இருந்து பெற முடியும்? அப்போது tharpanam அப்படின்றது ஒரு மனிதனுக்கு மிக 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 முக்கியமான விஷயம். இது எந்த சூழ்நிலையிலும் தவற விடக்கூடாது. மேக்சிமம் அக்கேஷனலாக ஒரு சில நம்ம வாய்ப்பு வெளியூரில் இருப்போம், வெளிநாட்டில் இருப்போம், எங்காவது இருக்கும்போது செய்ய முடியாத சூழ்நிலை வந்து மனிதனுக்கு ஏற்பது இயற்கை. ஆனால் நீங்கள் பயன்பாட்டில் வாழ்க்கை நெறிமுறையோடு வாழறதுக்கு சுபிட்சமாக வாழணும்னு சொல்லும்போது அந்த tharpanam அவசியம் செய்ய வேண்டும். அதில் எந்த சுணக்கமும் காட்டக்கூடாது.
இப்போ வந்து இந்த tithi tharpanam அப்படிங்கிறது வந்து ஆண்டுக்கு ஒரு முறை நம்ம செய்யற விஷயம். ஆனா இப்ப அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறது மாசம் மாசம் வர்ற விஷயம். இந்த சூட்சுமங்கள் பத்தி சொல்லுங்க.
எல்லாம் அதே தான். அமாவாசைக்குள்ள முன்னோர்கள் வருவாங்கம்மா. முன்னோர்கள் வந்து இங்கே இறங்கி வர நாள் தான் அமாவாசை. நம்ம வெளியே வருவோம், நம்ம வீட்டில் சொல்லிட்டு வருவோம்ல, ஐயா இங்கே போயிட்டு வராங்க போயிட்டு வரோம் சொல்லிட்டு. அப்படி முன்னோருடைய ஆன்மாக்கள் இறங்கி வர நாள் தான் அமாவாசை நாள். அவங்க தான் கீழே வருவாங்க, நம்மளை நோக்கி வருவாங்க, நம்மளை சுற்றி தான் இருப்பாங்க. நம்ம டே டு டே ஆக்டிவிட்டிஸை பார்க்கறதுக்கு அவங்களுக்காக அனுமதிக்கப்பட்ட நாள் அந்த அமாவாசை.
முழு முழுமையான ஒரு நாள் அவங்களுக்கு இந்த நாள். யாருக்கு? அது முன்னோர்களுக்கான நாள், ஆன்மாக்களுக்கான நாள். அதனால தான் ஒரு சில விஷயத்தை அமாவாசையில் செய்யணும்னு சொல்லுவாங்க, ஒரு சில விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது குறிப்பிட்ட விஷயம் சொன்னது காரணம் இதுதான். ஏன்னா அந்த ஆன்மாக்கள் அங்கே சங்கமிக்கும். அப்போ நீங்கள் மாதம் மாதம் அமாவாசை கொடுக்கும்போது அந்த நன்மை கிடைக்குமானா கிடைக்கும். சப்போஸ் அதுதான் முன்னோர்கள் தெரிவிச்ச ஒவ்வொரு மாதம் சார் தர முடியல, என்ன பண்ண முடியும்? அப்போ அந்த தை அமாவாசையை அந்த அந்த மாதிரி முக்கிய முக்கியமான நாளில் வந்து கொடுத்துடணும். இங்கே மிஸ் ஆனாலும் அங்கே கொடுத்துடணும், மிஸ் பண்ணக்கூடாது மேக்சிமம். அப்போ ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்கன்னா சிஸ்டமேட்டிக்காக ஒவ்வொரு அமாவாசை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அதோட வலிமை அவங்களுக்கு தெரியும், அதோட நன்மைகள் தெரியும், அந்த உணர்வுபூர்வமாக அதை ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க உங்களோட இருக்கிற ஒரு கனெக்டிவிட்டியை அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுடைய முழு ஆன்மா சாந்தி அடையும்னு சொல்லிட்டு அவங்களுக்காக இங்கே செய்யும்போது அந்த குடும்பம் சுபிட்சமான நிலையை நோக்கியே போயிருக்கும். அதனால் ஒவ்வொரு அமாவாசை கொடுப்பதும் தவறு கிடையாது. அதிகபட்சம் மிஸ் பண்ணாதீங்க. ஆனால் எல்லாராலையும் சாத்தியமானா சாத்தியம் கிடையாது. ஊர் விட்டு ஊர் போயிருப்பாங்க, வெளிநாடு போயிருப்பாங்க, வெளியே வேறு வேலையில் இருப்பாங்க, செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை குடும்பத்தில் வந்துடும். அப்போது அது குறிப்பிட்ட நாளில் இது செய்வது புத்திசாலித்தனம். எந்த வகையிலையாவது ஒரு முறை அந்த வருடத்துக்கு ஒரு முறைன்றது நீங்கள் இந்த விஷயத்தை மிஸ் பண்ணக்கூடாது. வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக கொடுத்தே தீரணும். அதில் எந்த கருத்துக்கும் கிடையாது. கண்டிப்பாக கொடுத்தே தீரணும். அப்போ தான் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும்.
அடுத்து நம்ம வந்து tharpanam அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். tithi tharpanam அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனா தில tharpanam அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி நிறைய பேருக்கு இந்த வார்த்தை புதுமையா இருக்கும் எங்களுடைய நேயர்களுக்கு. தில tharpanam அப்படின்னா என்னங்க ஐயா?
இல்லை இருக்குமா, அது புதுமை இல்லை, வாழாடி வாடியாக இருக்கிற விஷயம்.
ம்.
ஒன்றும் இல்லை. இப்போ இப்போ நான் வெளியூர் போயிட்டேன். இப்போ நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் செஞ்சாகணும். அன்றைக்கி tharpanam கொடுத்தாகணும். முக்கியமான, ஆனால் எனக்கு முக்கியமான பணி இருக்குது, தவிர்க்க முடியாத ஒரு பணி இருக்குது. இப்போ நாங்கள் வீட்டில் ஒரு நாலஞ்சு பேர் அண்ணன் தம்பி இருந்தாலும் யாராவது ஒருத்தர் செய்யணுன்றது வேறு விஷயம். ஆனால் நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும்ல, எங்கள் முன்னோர்கள் செய்யணும்ல. அப்போது அதுக்கு ஒரு ஆப்ஷன் தான் கொடுக்குறான். முன்னோர்கள் செய்து சொல்கிறாங்க, சித்தர்கள் சொல்கிறாங்க, தில tharpanam. இது என்ன செய்யணும்? ரொம்ப எளிமையான விஷயம். பக்கத்தில் எங்காவது செடி, மரம் இல்லை நான் சொல்கிறது, செடி எங்கேயாவது இருக்குன்னா பார்க்கணும். தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கிக்கோங்க, கருப்பு எள்ளு வாங்கிக்கோங்க. நேராக போயிட்டு உள்ளங்கையில் கருப்பு எள்ளை போட்டு, இறைவா எங்கள் முன்னோருடைய ஆன்மா பரிபூர்ணமாக சாந்தி அடையட்டும், நான் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது தவறு பண்ணி தான் நான் மன்னியுங்கள் அப்படின்னு ஒரு வாசகத்தை சொல்லிவிட்டு அதை தண்ணி எடுத்துன்னு போயிட்டு செடியில் ஊற்றிடுங்க. நம்ம மக்கள் செடியில் ஊற்றினா சொல்லுவாங்க, ஐயா அங்கே வளர்ந்துருமே என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு. அதை பற்றி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இது அவசர காலத்தில் பயன்படுத்தக்கூடிய விஷயம் தான் தில tharpanam. நான் ஒரு ஊருக்கு போயிட்டேன், எக்ஸாக்டாக அந்த டைம் வருது, நான் ஒரு வேலையில் இருக்கிறேன், என்னால் அப்போ போய் ஒரு சில ஆட்களை கூப்பிட்டு நான் செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா, நான் என்னுடைய முன்னோர்களுக்காக நான் செய்யக்கூடிய விஷயம் தான் தில tharpanam. உங்களுக்கு தேவையானது ஒரு கருப்பு எள்ளு, தண்ணி, இவ்வளோதான் விஷயம். ஒரு கற்பூரம் வாங்கி சூரிய பகவானை பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா அந்த எள்ளு சூரியன் மூலியமாக கனெக்ட் ஆகி முன்னோர்களை போய் செஞ்சிடும். இது இடம் பொருள் ஏவல் தேவையில்லை. எங்கே இருந்தாலும் செய்யலாம், எந்த நாட்டில் இருந்தாலும் செய்யலாம். இது இந்த குறிப்பிடத்துலாம் போய் செய்யணும், இங்கே தான் செய்யணும், நேதி எதுவுமே கிடையாது. நீங்கள் இருந்த இடத்துல ஒரு செடி இருந்துச்சு, ஒரு வேர் இருந்துச்சு அப்படின்னா, இறைவனை வணங்கிட்டு நீங்கள் அங்கே எள்ளு tharpanam பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா, கண்டிப்பாக இது சூட்சம உலகத்தில் அவங்களுக்கு போய் சேர்ந்துட்டு உங்களுக்கு நன்மையான விஷயம் சேரும். இது ஒரு ஆபத்து காலம் சொல்லுவோம்ல, என்னால் தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை போது தான் இதை பயன்படுத்தணும். ரெகுலராக பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ரெகுலராக வந்து ஆற்றங்கரை ஓரத்துலேயோ, கடற்கரை ஓரத்துலேயோ, குளங்கள் ஓரத்துலேயோ வழக்கமான அமாவாசையில் செய்யக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யணும். ஆனால் என்னால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நான் வந்துட்டுன்னு சொல்லும்போது மிஸ் பண்ணக்கூடாமல் இருக்கிறதுக்காக தான் தில tharpanam சொல்லுவாங்க. அவசியம் ஆபத்து காலத்தில் செய்யுங்க, அதுக்குண்டான பலன் நேரடியாக உங்களை வந்து சென்றடையும். மிஸ் பண்ணாமல் செய்யணும். இதுதான் உண்மையான விஷயம்.
நிச்சயமாங்க ஐயா. இன்னொரு கேள்வியும் இந்த இடத்துல இருக்கு. ஒரு நம்ம முன்னோருக்கு செய்யக்கூடிய ஒரு tharpanam வந்து இப்போ ஒவ்வொரு நாடுகள்ல ஒவ்வொரு குழந்தைங்க இருப்பாங்க. ஒரு ஆள் சுவிட்சர்லாந்துல இருப்பாங்க, ஒருத்தர் ஸ்ரீலங்கால இருப்பாங்க, ஒருத்தர் மலேசியால இருப்பாங்க. அந்த நேரத்துக்கு எல்லாருமே அந்த tharpanam செய்யலாமா, அல்லது யாராவது ஒரு ஆள் தான் செய்யணுமா?
இல்லை இல்லை, அனைவருமே செய்வது புத்திசாலித்தனம். வீட்டில் நாலு பேர் இருந்தால் கூட அவங்களுக்கு குடும்பம் தனியாக ஆயிடுச்சு, ஒவ்வொருத்தருக்கு ஃபேமிலி ஆகிடுச்சுல்ல. யார் இருந்தாலும் டிஎன்ஏ தனித்தனியாக சம்மந்தப்படும். அவங்கவுங்க கடமையை அவங்க நிறைவேற்றி ஆகணும். முடியாத சூழ்நிலையில் ஐயா நான் வெளிநாட்டில் இருக்கேன் முடியலன்னு சொல்லும்போது அவங்க அண்ணனோ தம்பியோ அதுக்கான விஷயத்தை முன்னெடுத்து செய்வது தவறு கிடையாது. ஆனாலும் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் எங்கள் நேதி. வேறு வழி இல்லைன்னும் போது தான் நம்ம திரும்ப சொல்கிறோம் தில tharpanam. இப்போ நீங்கள் இருக்கிற நாட்டில் இதுக்கான வசதி வாய்ப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளான ஒரு கண்ட்ரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தாராளமாக நீங்கள் அந்த ஊரில் செய்யலாம். இது இந்த இடத்துல தான் செய்யலாம் அந்த இடத்துல செய்யலாம்னு சொல்கிற நேதி கிடையாது. நீங்கள் உங்கள் நாட்டில் எங்கே இருக்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு எள்ளு அங்கே கருப்பு எள்ளு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக இந்த தில tharpanam அதே நாளில் நீங்கள் அந்த திதியில் தாராளமாக செஞ்சால் அது கண்டிப்பாக முன்னோர் போய் செஞ்சிடும். மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய விஷயம். எங்கே இருந்தாலும் செய்யுங்க வாய்ப்பு இருக்கும்போது. அப்படி முடியல அப்படின்னும் போது உங்கள் குடும்ப உறுப்பினர் எங்கிருந்து செஞ்சாலும் அந்த பலன் கிடைக்கும். வாய்ப்பு இல்லைன்னு சொல்லும்போது வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த தில tharpanam பயன்படுத்துங்க, முழுமையான பலனை நீங்கள் அனுபவித்து பார்ப்பீங்க.
பொதுவாவே வந்து இந்த tharpanam செய்யறதெல்லாம் ஆண் பிள்ளைகள் தான் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? பெண்களும் தங்களுடைய அம்மாவோ அப்பாவோ அல்லது முன்னோர்களுக்கு செய்யலாமா?
இல்லைம்மா, நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படி பார்க்கணும். நீங்கள் கேரளாலாம் போயிட்டீங்கன்னா பரசுராமர் கோயிலில் போய் பாருங்கள், பெண்கள் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க, tharpanam கொடுப்பாங்க. அந்த கேரளாவில் பெண்கள் கொடுப்பாங்க. அது ஒரு சில காரணத்துக்காக நம்ம இங்கே வாழடி வாழியாக ஒரு சில விஷயத்தை கொடுத்துட்டு வரோம். இதில் அந்த மாதிரி பாகுபாடு பெரிய லெவலில் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அதை தான் ஆப்ஷன் சொல்கிறோம். ஐயா நீங்கள் தயவு செஞ்சு கேரளா போய் பாருங்கள், பரசுராமர் கோயிலில் கொடுக்குற திதி தான் முக்கியமான ஒரு திதி, எல்லாருக்குமே தெரியும். அது கோயில் அப்படி விஷயம் தான். முந்நூற்றி அறுபத்தி நாலு அங்கே திதி கொடுப்பாங்க. அப்போ அங்கெல்லாம் போவாங்க, அங்கே போய் குடும்பத்தோடு கொடுத்துட்டு வரலாம். அதான் பெண்கள் தரலான்றது தான் என்னுடைய கருத்து. அது வந்து நம்ம தெரிவிக்க முடியாது. ஒருத்தர் என்னுடைய கருத்தை போய் ஐயா நீங்கள் எல்லாம் செஞ்சே தீருங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் செய்வது எந்த தவறு இல்லைன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அப்படி உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருந்தால் நீங்கள் தாராளமாக இது பண்ணி அங்கே போய் ஆய்வு பண்ணிங்கன்னா தெரியும். நம்ம பக்கத்துலேயே உட்காந்து தான் அவங்களும் செய்வாங்க. பெண்கள் தான் அங்கே அதிகமாக திதி கொடுப்பாங்க. ஆண்களோட கேரளாவில் போய் பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் அதிகமாக கொடுப்பாங்க. அது அவங்களுடைய கலாச்சாரம். தேவைப்படுறவங்க இங்கேயும் கொடுக்கலாம்னா கொடுக்கலாம். அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு படைப்பாங்க. அப்போது ஆண்கள் வந்து இல்லை இல்லை நான் கொஞ்சம் வெளியே கிளம்பிட்டேன், அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன், நீங்கள் கொஞ்சம் பார்த்து செஞ்சுருங்கன்னு சொல்லிட்டு குடும்ப பெண்கள்கிட்ட சொல்லிவிடுவாங்க. அது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. ஒரு ஆண் அங்கே இருக்கும்போது நீங்கள் தான் லைவாக இருந்து செய்யணும். அவங்க குடும்ப உறுப்பினர்கள் மற்றவங்களுக்கு இவங்க எந்த திதி கொடுத்தா இருந்தாலும் அங்கே ஒரு ஆண்மகன் இருந்து செய்யணும். அவங்க இல்லைன்ற பட்சத்தில் தான் ஒரு விஷயம் செய்யணும். இங்கே வந்து அந்த ஆன்மாங்க இல்லைன்றவங்களுக்கு தான் செய்யக்கூடிய விஷயம் இது. உங்களுக்கு வசதி வாய்ப்பு எல்லாம் இருக்கும்போது நீங்கள் படையல் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது ஆண்கள் இருந்து நிறைவேற்றிட்டு போகணும். அந்த சமயத்தில் எனக்கு வேலை இருக்குது, நான் வெளியே போயிட்டேன், நீங்கள் கொஞ்சம் இருந்து பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள்கிட்ட அந்த பொறுப்பு விட்டு போகக்கூடாது. குடும்ப தலைவர்னா இந்த விஷயத்தில் முழுமையாக தன்னை உட்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் இருந்து இந்த விஷயத்தை செய்யணும். அப்படி இல்லை எனக்கு அவசர காலம் வெளியே போகிறேன்னா அந்த விஷயத்தை செய்யாமையே நாலு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு போயிடலாம், கடந்து போயிடலாம். அதுக்காக பொறுப்புகளை இவங்ககிட்ட விட்டுட்டு போகக்கூடாது. எந்த வேலையாக இருந்தாலும் செய்யணும். அப்படி முடியலன்ற போது நீங்கள் படையல் போடாமையே நாலு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு போகிறது சிறப்பு. இந்த தவிர தயவு செஞ்சு யாரும் செஞ்சிடாதீங்க.
நிச்சயமா. அதாவது இந்த tithi tharpanam, தில tharpanam அப்படின்பது தொடர்புல வந்து ஒரு நல்ல ஒரு புரிதல் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கும். நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கான பதில் எல்லாமே வந்து இந்த காணொலியில கிடைச்சிருக்கும். அடுத்து வந்து நம்ம குலதெய்வ வழிபாடு. இந்த குலதெய்வத்தை நம்ம இறுக்கமா பிடிச்சுக்கிறதால நம்மளுக்கு என்னென்ன மாதிரியான பலாபலன்கள் எல்லாம் கிடைக்கும்?
இது நீங்கள் பலன் சொன்ன ஒரு வார்த்தையை சொல்லக்கூடாதும்மா. அது பேரே குலசாமி. பலனை எதிர்பார்த்து செய்ய எந்த விஷயம் செய்யக்கூடாது. <clears throat> நமக்கான விஷயம் ஒரே தெய்வம் தான் நம்மளுக்கு. நம்ம பல பதிவில் நம்ம மட்டும் இல்லை, எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு பிரதானமான விஷயம் எது என்னன்னா குலதெய்வம். குலதெய்வ வழிபாடு இல்லைன்னா எந்த வழிபாட்டுமே உங்களுக்கு சுபிட்சம் தராது. நீங்கள் ஆயிரம் தெய்வங்களை வழிபடலாம், பத்தாயிரம் தெய்வங்களை வழிபடலாம். நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு காலகட்டத்தையும் ஒரு தெய்வத்தை வழிபடலாம். இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுற விஷயம் வரும்போது கார்த்திகை மாதம் மாலை போடுவாங்க. அப்புறம் பழனிக்கு போகலாம், முருகப்பெருமானை கும்பிடலாம், திருப்பதி போயிட்டு வரலாம். இதெல்லாம் இஷ்ட தெய்வ வழிபாடு. அது எந்த தவறும் கிடையாது. நீ கண்டிப்பாக செஞ்சு தான் தீரணும், அதை விட்டுருங்க. ஆனாலும் <clears throat> முக்கியமானது எது அப்படின்பது குலதெய்வம். குலதெய்வ அருள் இல்லைன்னா உங்கள் இஷ்ட தெய்வத்தோட அருள் முழுமையாக கிடைக்காது. இதுதான் கீ பாயிண்ட் உங்களுக்கு. இப்போ நம்ம ஜிபிஎஸ் மாதிரி நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் வரணும்னா நம்மளுக்கு வழிகாட்டுறது ஒரு மனுஷன் வேணும்ல. உங்களை வழிகாட்டக்கூடிய ஒரு தெய்வம் யாரானா குலதெய்வம். நீங்கள் ஆபத்து அப்படின்னு சொல்லும்போது எப்படி அன்னைக்கு கிருஷ்ண பரமாத்மாக்கு அந்த அம்மா கூப்பிடும்போது வந்து வந்து கையெடுத்து கொடுத்தாரோ அந்த மாதிரி ஆபத்து அப்படின்னு நிற்கும் போது கை கொடுக்குற தெய்வம் யாரானா முதல் தெய்வம் யாருன்னா குலதெய்வம் மட்டும் தான் வந்து நிற்கும். வேற எந்த தெய்வம் வராது. இது சத்தியமான உண்மை. முதல்ல வந்து நிற்கிறது குலதெய்வம் தான். இன்னொன்று, உங்களுக்கு இயல்பாக நீங்கள் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு அருளை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சுபிட்சமான சூழ்நிலை தர நினச்சாங்களேன், பர்மிஷன் யார்கிட்ட தெரியுமா கேட்பாங்க? குலதெய்வத்திட்ட பர்மிஷன் மூலியமாக தான் உங்களுக்கு நன்மை விஷயம் வந்து சேரும். அப்போது நீங்கள் இறுகி பிடிக்க வேண்டியது யாரை? குலசாமி தான் முதல்ல பிடிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் விருப்பப்பட்ட தெய்வங்களை வணங்குவது, அபிஷேகம் செய்வது, ஆராதனை செய்வது உங்கள் தனிப்பட்ட விருப்பம். கிரகம் சார்ந்த கோயிலுக்கு போகிறது தனிப்பட்ட விருப்பம். இதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுடுங்க. முதல் தெய்வம், முதல் விஷயம் எது அப்படின்னா நம்ம கணபதி வழிபாடு, இறை வழிபாட்டில். அந்த மாதிரி நமக்கான முதல் தெய்வம் எது? குலசாமி தான் முதல் தெய்வம். ஒரு தெய்வத்தை இறுக பிடிங்க, வாழ்க்கை முழுக்க சுபிட்சமாக நடக்கும்னா நடக்கும். அது குலசாமியை பிடிங்க. குலசாமியை கும்பிட்டவன் அவன் கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. இன்னொரு பதிவிலோட பார்த்தேன், இதே விஷயத்த ஒருத்தர் சொல்லியிருந்தார். ஏம்பா பில்கேட்ஸ் என்ன குலசாமி கும்பிட்டு தான் பெரிய ஆள் ஆயிட்டாரா?
அம்பானி குலசாமி தெரியுமா? அவங்களாம் என் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நல்ல விஷயந்தான், தப்பு கிடையாது. அவங்க கேட்ட கேள்வியில் குதர்க்கமான கேள்வியாக இருந்தாலும் நல்ல கேள்வி தான். ஆனால் அதுக்கு விடை சொல்கிறதுக்கான நேரங்கள் இது இல்லை. ஏன்னா நமது பாரம்பரியம் கலாச்சாரம்ன்றது இது நம்ம பின்பற்றி தான் தீரணும். நம்ம அப்படி தான் வளர்ந்தோம். அவருக்கு இல்லை நம்ம போய் பார்த்தோமா?
தெரியாது.
நம்ம பார்த்தோமா?
ம்.
நான் அவனை அனுபவத்தை சொல்கிறேன். நீம் கரோலி பாபா உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. இமயமலையில் இருக்கக்கூடிய மகான், இன்னைக்கு வரைக்கும் அருவமாக வாழக்கூடிய மகான். ஆப்பிள் நிறுவனத்தை ஆரம்பித்தவர் இவர். ஆப்பிள் ஆப்பிள் கொடுத்து தான் ஆப்பிள் நிறுவனத்தை ஓனர் அங்கே வந்து போய் தான் நீம் கரோலி பாபாவுடைய ஃபாலோவர் தான் ஆப்பிள் நிறுவனத்துடைய தலைவர் ஓனர். ஒரு சிங்க் ஏற்பட்டுச்சு. அவர் குலசாமியாக அவரை பார்த்தாரா குருசாமியாக பார்த்தாருன்னு தெரியாது. அதனால் இந்த குலசாமி பற்றி பேசும்போது அனைவருமே கொஞ்சம் கவனமாக பேசணும். அவங்களுக்கு இருந்திருக்கும் இல்லாமல் இருக்கும், நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவனுக்கு தலையெழுத்து ஆண்டவன் எழுதி வச்சிட்டான். ஆனால் நம்மளை வழி நடத்தக்கூடிய ஒரு தெய்வம் ஒன்று வேணும் இல்லை, நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் வேணும் இல்லை. அந்த தெய்வம் யாருன்னா குலசாமி தான். குலசாமி பற்றி மகாபெரியவருடைய விஷயத்தில் போய் எடுத்து பாருங்க, அவ்வளோ அற்புதமாக சொல்லியிருப்பார். எம்பார் நீ ஒரு தெய்வத்தை பிடின்னு பாரு, மகாபெரியவருடைய புத்தகத்தை படித்து பாருங்க. அவர் மேக்சிமம் அதிகமாக சொல்ல மாட்டார், இந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார். ஒரு தெய்வத்தை பிடி, அது உன் குலசாமி பிடி, அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நல்லா நடக்கலாம்னு கேளுன்னு. ஆனால் பல விஷயங்கள் உண்டு. ஒவ்வொருத்தருக்கு குலசாமியுடைய அருள் கிடைக்காம போயிடும், மறைஞ்சு போயிடும், கோபமாக இருக்கும். இதெல்லாம் உங்கள் கர்ம வினைப்படி வரக்கூடிய விஷயம். இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் பிரதானமாக வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா குலசாமி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. அதில் வந்து நீங்கள் சைவம் அசைவம் அதெல்லாம் பார்க்கக்கூடாது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்கள் குலசாமி அசைவமாக இருந்தால் கண்டிப்பாக அசைவ படையல் போட்டே தீரணும். நான் இங்கே சைவமாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நீங்கள் மாற்றிக்கிற மாதிரி அங்கே மாற்றக்கூடாது. அது குடும்பத்துக்கு சுபிட்சத்தை சேர்க்காது. அங்கே என்ன வழிபாட்டு முறை எதுவோ அது செஞ்சே தீர வேண்டும். அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. அங்கே அசைவ படையல் போட்டால் உடனே அசைவ படையல் போட்டு தான் தீரணும். அதில் போய் சுணக்கத்தை காமிக்கக்கூடாது. இந்த விஷயத்தில் விளையாட்டாகவும் இருக்கக்கூடாது. குலதெய்வ விஷயத்தில் யாரும் தயவு செஞ்சு விளையாடாதீங்க. மற்ற தெய்வங்கள் எப்படி எப்படியோ போவாங்க, எப்படின்னா வாங்க. ஆனால் குலசாமி அது அது வந்து அவ்வளோ அபரிதமான சக்தி கொண்டது. ஒரு சின்ன செங்கல் உங்கள் வாழ்க்கையை மாற்றோம்னா செங்கல் வச்சு நம்ம படைப்போம். பொதுவாக குலசாமி வழிபாட்டில் ஒரு செடி உண்டு, ஒரு மரம் உண்டு, ஒரு வளையல் உண்டு, ஒரு புடவை உண்டு, ஒரு கல் உண்டு. இப்படி தான் நம்ம குலசாமியை வழிபட்டுருக்கோம். இன்னி வரைக்கும் வாழ்க்கையில் அதான் உண்மை. அதுக்கு பெரிய சக்தி உண்டு. அந்த சக்தி உணர்ந்தவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். நம்ம வைக்கிற முதல் பேர் என்ன பேருமா வைப்போம்? குலசாமி பேர் தான் காதில் வச்சு தான் அப்புறம் மற்ற பேர் வைப்போம். ஜாதக ரீதியாக பேர் வைக்கிறது ரெண்டாவது விஷயம். முதல்ல எந்த பேர் வைப்போம்? குலசாமி பேர் தான் வைப்போம். அதான் நம்ம வழக்கம். அதில் ஒரு தெய்வம், ஒற்றை தெய்வம் உறுதியாக பிடிங்க, உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வந்தே தெரியுது. எப்படி வராமல் போயிடும். அதுக்கப்புறம் ஜாதக ரீதியான பலன் உங்களுக்கு அது கை கொடுக்குமா கை கொடுக்காதா, அந்த குலதெய்வ பிரச்சனை இருக்குதா இல்லையா, அதுக்கான வழிமுறைகள் என்னன்றது செகண்டரி. ஆனால் குலதெய்வம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் வழிநடத்துமான்னா மாற்றும் வழிநடத்தும். இது நூறு சதவீதம் உண்மை. ஆனால் தயவு செஞ்சு குலதெய்வத்தை விட்டுட்டு மற்ற எந்த விஷயத்தை நீங்கள் பார்த்தாலும் அது முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
நிச்சயமா. இப்போ குலதெய்வம் தெரிஞ்சவங்களுக்கு நீங்க சொல்றதெல்லாமே வந்து சாத்தியம். ஆனா சில பேருக்கு தங்களுடைய குலதெய்வமே தெரியாம நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? அவங்க எல்லாம் எப்படி குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது?
கண்டிப்பா. இல்லைம்மா, நிறைய வழிமுறை இருக்குது ஆன்மீகத்தில். குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது ரொம்ப எளிமையான விஷயம்தான். இங்கே நிறைய மக்களுக்கு அது நிறைய குழப்பங்கள் உண்டு. குலதெய்வ விஷயத்தில் நிறைய குழப்பங்கள் உண்டு. ஒரு சிலர் ஏற்றுக்க மாட்டாங்க சொன்னாலும். அது அப்புறம் அவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது தெரியும். ஒரு தலைமுறையே தெரியாமல் இருக்கிறது தலையெழுத்து அவங்களுக்கு இருக்கும். ரெண்டு தலைமுறை தெரியாமல் இருக்கும், மூணு தலைமுறை தெரியாமல் இருக்கும். இந்த தலைமுறை தெரியாமே மறைஞ்சு போயிடும். இவ்வளோ விஷயம் உண்டு. ஆனால் ஒரு சில விஷயங்கள் ஒரு அமானுஷ்ய விஷயம் மூலியமாக, ஆன்மீக பலத்தின் மூலியமாக கண்டுபிடிக்கிற வழிபாட்டு உண்டு. உங்களுடைய சுய ஜாதகம், ஆண்கள் ஜாதகத்தை வச்சு உங்கள் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாமா? கண்டுபிடிக்கலாம். இல்லைன்னா அங்கே கிடையாது. ஐந்து ஆறு வழிமுறைகள் இருக்குது குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு. அதில் ஒரு வழிபாட்டு முறையில் கண்டுபிடிக்கலாம் ஒன்று. ரெண்டாவது உங்கள் சுய ஜாதகம், வீட்டில் இருக்கிற ஆண்களுடைய பெரியவங்க ஜாதகத்தை வச்சு உங்கள் குலதெய்வம் எது அப்படின்னு கண்டுபிடிச்சி கொடுக்கலாமான்னா நிச்சயமாக கொடுக்கலாம். அதை அவங்க தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக குலசாமியை தெரிஞ்சுக்கணும். நல்லதோ கெட்டதோ நான் இன்னும் வெளிப்படையாக சொல்ல போகிறேன். நிறைய பேருக்கு என்ன டவுட் வந்துடும்னா, நம்ம தெரியாமல் கும்பிட்டு இருக்கோமோன்னு சந்தேகம் நிறைய பேருக்கு வந்துடும். இங்கே எப்படி குழம்புறாங்க மக்கள்னா, இவங்களுக்கு கிரக ரீதியாக ஒரு சில பிரச்சனை குடும்பத்தில் வந்திருக்கும். அப்போ அவங்களுக்கு சந்தேகம் என்ன தெரியுமா வரும்? நம்ம வந்து குலசாமி இந்த தெய்வம் இல்லை போலகுது, நம்ம வேறு தெய்வத்தை தவறாக கும்பிட்டுருக்கோம் போலகுது அப்படின்னு எண்ணம் வரும். தயவு செஞ்சு அப்படி பிரிக்காதீங்க. உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு ஒரு விஷயத்தை தான் குலசாமி சொல்லியிருந்தாங்கன்னா அதை தாண்டி புதுசாலாம் போய் ஆய்வு பண்ணி குலசாமியை தேடாதீங்க. அது மிகப்பெரிய தவறு. உங்கள் முன்னோர்கள் இதான்ப்பா உங்க சாமின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அதை கண்டினியூ பண்ணுங்க. அதில் போயிட்டு சரி குலதெய்வத்தை கண்டுபிடித்து ஒரு வழி இருக்காமே, இதில் போய் நம்ம ரீசெக் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு யாரும் இந்த விஷப்பரிச்சையில் இறங்காதீங்க. உங்கள் முன்னோர்கள் சொன்ன விஷயத்துலேருந்து எந்த விஷயத்துலையும் நீங்கள் சின்னதாக சுணக்கம் காமிக்கக்கூடாது. அவங்க என்ன தெய்வம் சொன்னாங்களோ அந்த தெய்வ வழிபாட்டை செய்யணும். ஆனால் தெரியாதவங்க முடியாதவங்களுக்கு கண்டுபிடிச்சு கொடுக்க முடியுமான்னா நிச்சயமாக அதுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வாய்ப்பு உண்டு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம்.
நிச்சயமா. நீங்க எப்படிங்க ஐயா அதை கண்டுபிடிக்கிறீங்க?
இல்லையா, நம்ம ஜாதக ரீதியாக தான் பார்த்து சொல்கிறோம். எல்லா ஜோதிடர்களுக்குமே தெரிஞ்ச விஷயம் இது. இது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட் விஷயம்லாம் கிடையாது. பெரும்பான்மை மக்களுக்கு குலசாமி தெரியும். தெரியாத நபர்கள் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஊரில் ஒரு சில அமானுஷ்ய விஷயங்களை வச்சு செய்வாங்க. ஆன்மீக பலத்தை கொண்டு பார்க்கலாம் உண்டு. அவங்ககிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு குறி வர மாதிரியே வந்து அவங்க உடம்புல சாமியாடியே வந்து சொல்லிடும், ஐயா நான் தான் வந்திருக்கேன், நீ தான் வந்திருக்க சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு வகை. அதுக்கப்புறம் நம்ம உள்ளுணர்வாக ஒரு சில விஷயம் வேலை செய்யும், அது ஒரு வகை. ஜாதகத்து மூலியமாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த கட்டமாக மூணாவது முறையாக ஒரு குடும்ப உறுப்பினர் ஆண் ஜாதகத்தை வச்சு, ஐயா உங்களுக்கான விஷயங்கள் இது, இந்த விஷயங்கள் இருக்குது, உங்களுக்கு குலசாமியே அந்த சாமி தான் வருது, இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்க டிஎன்ஏ சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் கேட்டு கிளாரிஃபிகேஷன் பண்ணி பண்ணணும். எடுத்தங்கவத்துன்னு அவங்களுக்கு குலசாமி இதான் கொடுத்துட முடியாது. அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு சில சம்பவங்கள் அவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது தெரியும். அதுக்கும் இதுக்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டிருக்கும். அந்த தொடர்பை நம்ம சம்மந்தப்பட்டவங்ககிட்ட உறுதிப்படுத்த பின்னாடி அதுக்கப்புறம் இதுதான்ப்பா எக்ஸாக்டாக உங்க குலசாமி, இன்னிலேருந்து இங்கே வணங்க ஆரம்பிங்க, உங்களுக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லிவிடுவோம். நிறைய பேர் செய்கிற தவறு என்னன்னா, இந்த சந்தேகப்பட்டு மறுபடியும் வந்து பார்ப்பாங்க, அது இருக்குமோ இது இருக்குமோ. அந்த தவறு யாரும் செய்யாதீங்க. உங்களுக்கு தெரியல அப்படின்னும் போது உங்கள் பக்கத்தில் இருக்கிற அருகில் இருக்கிற ஜோதிடத்தை போய் காமிச்சிட்டு எனக்கான குலசாமி எது யாரு கேட்டுங்க. சப்போஸ் உங்களுக்கு குலசாமி தெரியும், அந்த அருள் இருக்கா இல்லையானு நீங்கள் ஜோதிடத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா இன்னைக்கு இப்போ குலசாமியுடைய பிளஸ்ஸிங் இருக்கா இல்லையா, எனக்கு அருள் கரெக்டாக வருதா இல்லையா, அந்த மாதிரி கிளாரிஃபிகேஷன் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஏற்கனவே இருந்த விஷயத்த புதுசாக போய் தேடி கண்டுபிடிக்க சொல்கிற முயற்சியில் மட்டும் தயவு செஞ்சு யாரும் ஈடுபட வேண்டாம். அது தேவையற்ற ஒரு விஷ பரீட்சை.
இப்போ குல ச- சாமியினுடைய அருள், அதாவது குலதெய்வத்தினுடைய அருள் வந்து நமக்கு கிடைக்க விடாம சில தடுப்புகள் அல்லது ஏதாவது விஷயங்களை வந்து பண்றாங்க அப்படின்னு சொல்லி சில பேருக்கு வந்து குடும்ப ரீதியிலேயே வந்து சந்தேகங்கள்லாம் இருக்கு. நமக்கு நம்மளுடைய குலசாமியினுடைய அருள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியுமா, அல்லது குலசாமியினுடைய அருளை தடுக்க முடியுமா? அப்படி
தடுக்க முடியுமான்னு இல்லாமல் ஒரு சில விஷயத்துக்கு குலசாமியை கட்டு போட்டு தான் ஒரு சில விஷயம் எக்ஸிட் பண்ணுவாங்க. இந்த பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவங்க முதல்ல கை வைக்கிற இடமே குலசாமி தான். அவங்களுக்கு தெரியும், குலசாமியை பிரேக் பண்ணால் தான் அந்த விஷயத்தை அவங்களை எக்ஸிக்யூட் பண்ண முடியும். ஆனால் அதனால தான் சொல்கிறோம், குலசாமியை கெட்டியமாக பிடிங்க கெட்டியமாக பிடிங்க சொல்கிறது காரணம், நீங்கள் அதை வம்சா வழியாக வழி வழியாக சிஸ்டமேட்டிக்காக வரும்போது மேக்சிமம் இந்த மாதிரி விஷயங்கள் அங்கே பலிக்காமல் போயிடும். இன்னொரு விஷயமும் இருக்குது. இது போன்ற நிகழ்வு எல்லாமே உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம அதை திரும்ப திரும்ப சொல்கிறோம், இறுகு பிடிங்க இறுகு பிடிங்க இறுகு பிடிங்க சொல்கிறது காரணம், நீங்கள் வழிபாட்டு முறையில் கான்சன்ட்ரேட் பண்ணி சொல்லி செய்யும்போது உங்களுக்கு கெட்ட விஷயங்கள் வரத்துக்கும் தடுக்கக்கூடிய முக்கியமான சக்தி குலசாமிக்கு உண்டு. ஆனாலும் ஒரு தற்காலிக விஷயமாக உங்களுக்கு ஏதாவது கெடுதல் பண்ண யாராவது நினச்சாங்கன்னா முதல்ல அவங்க செய்யக்கூடிய விஷயமே உங்கள் குலசாமி ஒரு கட்டு போட்டுருவாங்க. அது தற்காலிக தீர்வு தான், நிரந்தர தீர்வு கிடையாது. எந்த காலத்துலையும் அது போன்ற செஞ்சவங்க வாழ்க்கையில் முன்னேறதா சரித்திரமே கிடையாது. ஆனால் தற்காலிக தீர்வு ஏற்படுத்த முடியுமானா முடியும். அதனையும் உங்கள் ஜாதகம் மூலியமாக தெரிஞ்சிக்க முடியுமா அப்படின்னா அதுவும் சாத்தியமான விஷயம். இது எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு சுயமாக ஒரு அனுபவம், ஒரு ப்ராக்டிஸாக ஏதாவது கட்டிச்சு அப்படின்னா உங்கள் ஜோதிடர் போய் கன்சல்ட் பண்ணிக்கங்க. ஐயா இந்த மாதிரி பாதிப்பு எனக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை அடுத்து ஏதாவது வரத்துக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, இல்லை இப்போ லைவில் ஏதாவது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அதை ஜாதகம் மூலியமாக அதையும் தெரிஞ்சு சொல்ல முடியும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
நிச்சயமாங்க ஐயா. அதாவது குலதெய்வத்தினுடைய வழிபாடு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது, நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறதே குலதெய்வத்தோட கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த வந்து இந்த காணொலியில சொல்லியிருந்தீங்க. இந்த நேரத்துக்கு நேர்காணலுக்கு நன்றிங்க ஐயா.
நன்றிம்மா, நன்றி.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ibc Bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.